போலி செய்திகள், சமூக ஊடக ஆதிக்கம் மற்றும் செயற்கை நுண்ணறிவு ஆகியவற்றால் ஏற்படும் சவால்களை பத்திரிகையாளர்கள் கவனத்துடன் கையாண்டு தெளிவு, நம்பகத்தன்மையுடன் செய்திகளை வெளியிட வேண்டும் என்று தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் தெற்கு மண்டல இயக்குநர் ஜெனரல் பழனிசாமி அறிவுறுத்தியுள்ளார். chennai பத்திரிகை தகவல் பணியகம் இன்று தஞ்சாவூரில் வர்தலப் என்ற ஊடக தொடர்பு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தது. சுற்றுலா, விவசாயம், கடலோர சுற்றுச்சூழல் மேலாண்மை மற்றும் நிதி உள்ளடக்கம் ஆகியவற்றில் மத்திய அரசின் முக்கிய திட்டங்கள் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இப்பயிலரங்கம் நடைபெற்றது. தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் தெற்கு மண்டல இயக்குநர் ஜெனரல் பழனிசாமியின் முக்கிய உரையுடன் நிகழ்ச்சி தொடங்கியது. போலி செய்திகள், சமூக ஊடக ஆதிக்கம் மற்றும் செயற்கை நுண்ணறிவு ஆகியவற்றால் ஏற்படும் சவால்களை அவர் எடுத்துரைத்தார். பத்திரிகையாளர்கள் உண்மையின் முன்னோடிகள், அவர்கள் தெளிவு, நம்பகத்தன்மையுடன் செய்திகளை வெளியிட வேண்டும், மேலும் ஒவ்வொரு கதைக்கும் சரியான சூழலை வழங்க வேண்டும் என்றும் அப்போது அவர் வலியுறுத்தினார். முதல் அமர்வில் சுற்றுலா அமைச்சகத்தின் உதவி இயக்குநர் பத்மாவதி, சுதேஷ் தர்ஷன் மற்றும் பிரசாத் உள்ளிட்ட அமைச்சகத்தின் முதன்மை திட்டங்களை வழங்கினார். இரண்டாவது அமர்வில் நபார்டு வங்கியின் உதவி பொது மேலாளர் ஸ்ரீ விஸ்வந்த் கண்ணா நபார்டு வங்கியின் திட்டங்களை எடுத்துரைத்தார். இதேபோல் எம்.எஸ். சுவாமிநாதன் ஆராய்ச்சி அறக்கட்டளையைச் சேர்ந்த டாக்டர் உச்சிமஹலி மாரியப்பன் கடலோர சுற்றுச்சூழல் மேலாண்மையின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்தார். தஞ்சாவூர் ஐஓபியின் தலைமை மேலாளர் ஸ்ரீ பிரதீப் கண்ணன் தலைமையில் நடைபெற்ற இறுதி அமர்வு நிதி உள்ளடக்கத்தில் கவனம் செலுத்தியது. இப்பயிலரங்கத்தில் chennai பத்திரிகை தகவல் அலுவலகத்தின் இயக்குநர் அருண்குமார், துணை இயக்குநர் விஜயலட்சுமி மற்றும் தஞ்சாவூர் மாவட்டத்தைச் சேர்ந்த செய்தியாளர்கள் பங்கேற்றனர்.